இதே ஒரு பறையர்கள் பாதிக்கப்பட்டாலோ ஒரு அருந்ததியில் பாதிக்கப்பட்டாலோ தேவேந்திர குல வேளாண் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களோட தலைமையெல்லாம் உங்களுக்கு வந்து குரல் கொடுக்குது. ஆனால் இதே கோவில்பட்டியில் ஐயூர் கோவில்பட்டியில் நடந்த பிரச்சனைக்கு இது வரைக்கும் ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியிலையாவது யாராவது வந்து என்னன்னு கேள்வி கேட்டிருப்பீங்களா? அப்போ இதுலேருந்து உங்களோட நாடகம் நாடகம் ஆடுறீங்க, ஆ அரசியலுக்காண்டி உறவாடுறீங்க, இதில் வேற வந்து எங்களோட கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறீங்க. ஆ உண்மையிலேயே நீங்கள் சமூக ஒற்றுமை பேசக்கூடியவங்க. நம்ம ப பட்டியலுக்கு இருக்கணும்னா அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுப்பா, ஒற்றுமையாக வாழணுங்கிறவன் ஏன் இது வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் கூட அங்கே போய் வந்து உங்கள் மக்களை கண்டிக்கலை? அடிவட்டவன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், இது வரைக்கும் உங்களால் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவனோட கண்டுபிடிக்க அவனை பிடிச்சி உள்ளே வைக்க முடியல. நீங்களாம் எதுக்கு அந்த பணி, எதற்காண்டி அந்த டியூட்டின்னு எங்களுக்கு தெரியவே இல்லையே. அந்த குற்றச்செயலை ஈடுபட்டெல்லாம் ஊருக்குள்ள தானே. அப்புறம் இன்றைக்கி வந்து அவனை அடிதடி பண்ணுறவனை வந்து நீங்கள் விட்டுறீங்க. நாளைக்கு என்ன பண்ணுவேன்? இன்றைக்கி மண்டையை திறந்தவன் நாளைக்கு வந்து கையை வெட்டுவேன், நாளைக்கு காலை வெட்டுவேன், அடுத்து கொலை பண்ணுவான். காவல்துறை என்ன பண்ண வேடிக்கை தான் பார்க்கும். அப்போ இப் ஆனால் கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை தன்னோட அரசியல் லாபத்திற்காண்டி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தவறான முறையில் வந்து பயன்படுத்துது. இதற்கு காவல்துறையும் துணை போகுது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு எதிரான செயல்பாடுகளை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கணும். இந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை வந்து இதை வந்து கண்டிக்கணும். ஏன்னா இதே ஒரு பறையர்லேயோ ஒரு அருந்ததிலையோ பாதிக்கப்பட்டால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு சில இயக்கங்களாக சேர்ந்து போய் தோழமைகள் நாங்கள் வந்து இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க உங்களுக்கு வந்து ஆதரவாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள். ஆனால் இதே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு சில நபர்கள் கஞ்சா போதையிலையும் மது போதையிலையும் அலங்காநல்லூர் ஐயூர் கோவில்பட்டியில் நடந்த சம்பவத்திற்கு இதுவரைக்கும் ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியோட வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து அங்கே வந்து அதை கண்டிக்கலை. ஏப்பா அப்படிலாம் பண்ணுறீங்க, எல்லாம் ஒற்றுமையாக வாழணும், இது வரைக்கும் ஒருத்தர் கூடவே அந்த பகுதியில் போகல. அப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் சிந்திக்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு பக்கம் உறவாடுறது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மக்களை தாக்குறது. இன்னும் அந்த ஒரு குழந்தை அடிபட்டு இன்னும் வந்து மண்டையில் பலத்த காயத்தோடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையன் வந்து அடிபட்ட பையன் நம்மளோட சேனலில் வந்து வீடியோ பதிவு செஞ்சால் பார்த்துருப்போம். இதற்கு முன்னாடி அப்படித்தான் ஒரு ஒரு மாதம் கூட இல்லை, விரகனூரில் அங்கங்கே தேவேந்திர குல வேளாளர் சமூக சமுதாய கூடத்தில் இது வந்து பொதுவான சமுதாய கூடம், இங்கே வந்து சேப்பச்சில பேரில் இருக்கக்கூடாதுன்னு அங்கே இருக்க பறையர் சமூகத்தை ஒரு சில விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் தூண்டுதன் பேரில் அந்த பேர் வந்து அங்கே அழிக்கப்பட்டதாக வந்து நேற்றைய முன்தினம், அதாவது அந்த அந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் அங்கே இருக்குது, அங்கே ஒரு அண்ணே சொல்கிறாரு, பெருசாக வேற ஆளாக நமக்கு எதிராக இல்லைப்பா, இப்போ இந்த பறையர் சமூகத்தில் இருக்கிற குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ளவங்க தான் நமக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத அந்த அண்ணன் வருத்தத்தோடு சொல்கிறார். ஏன்னா அப்போ தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு எதிராக விடுதலை சிறுத்தை கட்சி இருக்குமானால் எங்கள் கூட்டத்தில் நீங்கள் எங்கே நீ அடுத்து கலந்துக்கிட்டாலும் நாங்கள் அந்த இடத்துல வச்சு உங்களை கேள்வி வைக்கிறதுக்கான வேலைகள் வந்து ஏற்படுன்றதை நாங்கள் இதை வாயிலாக கேட்டுக்கிறோம். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட உறவாடக்கூடிய அந்த அண்ணன்கள்லாம் முத அந்த பகுதியில் போய் இனிமேல் அங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளராக இருக்கட்டும், இல்லை பறைய சமூகமாக இருக்கட்டும், அவங்களால தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு ஒரு சின்ன இடையூறோடு வரக்கூடாது. தவறும் பட்சத்திற்கு இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை அவங்க சொன்ன மாதிரி தான். ஏன்னா எண்ணற்ற தலைவர்கள்லாம் அங்கே வந்துட்டு போயிருந்திருக்காங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வர்றதுக்கு காவல்துறையே வந்து உடனே இருக்க வேணாம் அப்படின்றத இந்த காணொலி வாயில வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம். சரிங்களா? அப்புறம் எங்கள் தரப்புல இருந்து வந்துட்டு போவாங்க வைப்பாங்க, அப்புறம் ரெண்டு பக்கட்டும் சண்டை மூட்டணும்னு நிற்கிறாங்களா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. இதை வந்து அங்கே உள்ள, அதாவது பாதிக்கப்பட்ட கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய அங்கே மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதில் டிஎஸ்பி வந்து சொன்னாங்களாம், அவங்க தரப்புலேருந்து உங்கள் மேலே ஒரு பத்து பேர் பேர் வந்து நபர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் வந்து பைக் வச்சு முறுக்குனாராம், வீடியோ காமிச்சாங்க. யார் அந்த குற்றச்செயலை ஈடுபட்டாங்களோ வண்டி வச்சு முறுக்குனாலும் சரி, அவங்க மக்கள் பகுதியில் போய் அச்சுறுத்த பண்ண ஆதாரம் இருந்துச்சுன்னா கம்ப்ளைண்ட் பதிவு செஞ்சுட்டு போக வேண்டியதானே. எதுக்கு தேவையில்லாமல் பத்து பேர் மேலே போடுவீங்கன்னு நீங்கள் அச்சுறுத்துறீங்க, பேசி முடிவெடுத்துட்டு வாங்கன்னு டிஎஸ்பி சொல்கிறீங்களா? அப்போ நீங்கள் என்ன அந்த சமூகத்தை சார்ந்தவரா, இல்லை நீங்கள் யாருக்கு வேலை செய்கிறீங்க? ஆ இல்லை கூட்டணி கட்சியில் இருக்கவங்க யாரும் வந்து உங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்களா? திமுக கூ கூட்டணி கட்சியில் இருக்கோம், அதனால் வந்து நீங்கள் வந்து இவங்களை சப்போர்ட் பண்ணி இது வராங்களா? இதே ஒரு தேவேந்திரன் இந்த மாதிரி வீடை அடித்து நொறுக்கி இருந்தால் நேரம் என்ன ஆ கோழி குஞ்சை கூட வந்து நசுக்கியிருப்பீங்க. நேரம் வந்து அவ்வளோ இடையூறு பண்ணியிருப்பீங்க. நேரம் எத்தனை பேர் மேலே வழக்கு கொடுத்துருப்பீங்க? அந்த குற்றச்செயலில் ஒரு நாலு பேர் போட்டிருந்தா பதினாலு பேர் மேலே வந்து வழக்கு போடுவீங்க. ஆனால் உண்மையிலே சோழவந்தான் ஸ்டேஷனில் வந்து இங்கே என்ன அடிப்படையில் இதை வந்து நீங்கள் கையாளுறீங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. சரிங்களா? ரொம்ப வருத்தம் அளிக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்து இத்தனை ம இத்தனை நாள் ஆகுது, எஃப்ஐஆர் சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது போட்டிருக்கீங்க. அந்த பையன் சம்மந்தப்பட்டவர் யார் யாரும் வந்து அந்த தம்பி வந்து கொடுத்துருக்காப்புல, அது குழந்தை என்னென்னாரு தான் என்னென்ன தான் வந்து பண்ணாங்க அப்படின்றத அந்த வீடெல்லாம் அடித்து நொறுக்கி அந்த கதவெல்லாம் பிடுங்கி பத்தாக்கு அவங்க வாங்கிட்டு வந்த பரிசு பொருளெல்லாம் திருடிட்டு போயிருக்காங்க. திருட்டு வழக்குகள் பதிவு செய்யலை. அப்போ காவல்துறை என்ன வேலை செய்கிறீங்க நீங்கள்? இப்போ இதே ஒரு தேவேந்திரன் செஞ்சிருந்தால் அவங்களோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருந்திருக்கும்? அப்போ காவல்துறை ஒருதலைபட்சமாக இங்கே வேலை செய்யுதா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. ஆ இதில் என்ன அப்படின்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். இதே ஒரு பறையர்கள் பாதிக்கப்பட்டாலோ ஒரு அருந்ததியில் பாதிக்கப்பட்டாலோ தேவேந்திர குல வேளாண் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களோட தலைமையெல்லாம் உங்களுக்கு வந்து குரல் கொடுக்குது. ஆனால் இதே கோவில்பட்டியில் ஐயூர் கோவில்பட்டியில் நடந்த பிரச்சனைக்கு இது வரைக்கும் ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியிலையாவது யாராவது வந்து என்னன்னு கேள்வி கேட்டிருப்பீங்களா? அப்போ இதுலேருந்து உங்களோட நாடகம் நாடகம் ஆடுறீங்க, ஆ அரசியலுக்காண்டி உறவாடுறீங்க, இதில் வேற வந்து எங்களோட கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறீங்க.
ஆ உண்மையிலே நீங்கள் சமூக ஒற்றுமை பேசக்கூடியவங்க. நம்ம ப பட்டியலுக்கு இருக்கணும்னா அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுப்பா, ஒற்றுமையாக வாழணுங்கிறவன் ஏன் இது வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் கூட அங்கே போய் வந்து உங்கள் மக்களை கண்டிக்கலை? இதே எங்கள் சமூக மக்கள் வந்து ஒரு அருந்திய பையன் இறந்தப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சமூகத்தை சார்ந்தவங்க வந்து மூவேந்தர் புலிப்படையாக இருக்கட்டும், அண்ணன் பனைய ராஜ்குமாராக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற பேர் கலந்துட்டு கண்டனத்தை தெரிவித்தாங்கல்ல. ஆ அப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து தாக்கப்பட்டுட்டாலும் வந்து எங்கள் ஆளுங்க மட்டும் உங்களுக்கு வந்து குரல் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு வந்து இனிக்குதோ? கோவில்பட்டியில் வந்து தேவேந்திர குல வேளாளரை வந்து இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த பரேசம் அடித்து வந்து உங்களுக்கெல்லாம் இனிக்குதோ அந்த கட்சி பொறுப்பாளர்களுக்கு? என்ன ஒற்றுமை பேசக்கூடிய நிறைய பேர் வந்து அதில் கலந்துக்கிறீங்களே எங்கள் சமூக மீட்டிங்கில், அவங்களாம் எங்கே போனீங்க? உங்களுக்கு விஷயம் தெரியாதோ? ஃபாரின் போயிட்டீங்களோ? ஆ இல்லை வெளி மாநிலம் எங்கேயும் வந்து டூர் போயிட்டீங்களான்னு எங்களுக்கு தெரில. ஏங்க இங்கே போய் கண்டிக்கலை? நாங்கள் போகிறப்போலாம் உங்கள் கட்சி கொடி ஓட்டு ஒரு வண்டி நிற்கிது. அதே போல் உங்கள் மக்கள் வந்து எப்படி சொல்கிறது, அந்த சிக்கலை உருவாக்கணும்னு ஊருக்குள்ளே தானே, ஏங்க போய் கண்டிக்கலை? ஏப்பா இப்படி பண்ணுறீங்க? இது வரைக்கும் இரண்டு முறையோ மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஸ்டேஷனில் பேசியிருக்காங்க. இதே வந்து தேவையில்லாத வேலையை வந்து இதே அந்த ஆட்கள்லாம் செஞ்சுருக்காங்க. அப்போ அங்கே ஒருத்தர் போய் சொல்கிறாரு, யாரோ ஒரு சொட்டை ஒரு ஒல்லி, அவர் பேர் தெரில, அவர் போய் அங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம எந்த பிரச்சனைக்குமே போக மாட்டோம், இந்த கோவில்பட்டியில் நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, எவ்வளோ அரசியல் அதிகாரத்தில் இருக்குன்னு தெரியுது, நம்ம நம்ம எந்த தப்புமே பண்ண மாட்டோம், ஆனால் நம்ம மீது வந்து பொய்யா வந்து ஒரு சிலர் வந்து தூண்டுவாங்க அப்படிங்கிறாரு. இதே ஓ ஆளுகளை அடிச்சிருந்தா இந்த வார்த்தையை நாங்கள் சொல்லியிருந்தோம்னா ஏற்றுருப்பியா? ஆ அப்போ ஓ ஆள் வந்து எங்கள் ஆளுகளை அடிக்கும்போது உனக்கு இனிக்குது இதை. ஆ இல்லை வேறு எதுலேயும் வந்து உங்கள் ஆளுங்க சிறுபான்மையாகவும் எங்கள் ஆளு பெரும்பான்மையும் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நிறைய இடங்கள்ல எல்லா சமூகங்களுமே வந்து இணக்கமாக தான் வாழ்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தொடர்ந்து செயல்பாடுகள் வந்து சரியில்லை. அதுவும் குறிப்பாக எங்கள் சமூகத்துக்கான விஷயங்கள் வந்து எதிரான வேலைகள் வந்து செஞ்சிட்ருக்கீங்க. இதை வந்து நீங்கள் மாற்றிக்கங்க, சரிங்களா? நாங்கள் வந்து இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாங்கள் வந்து பல முறை வந்து நாங்கள் பேசியிருந்தோம். சமீப காலமாக நாங்கள்லாம் கடந்து போயிட்டோம். சரி, அவங்கள பற்றி பேசணும் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்கன்னு நாங்கள் கடந்து போயிட்டோம். ஏன்னா உங்களோட அரசியல் வாழ்க்கையை நீங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சு நாங்கள் கடந்து போயிட்டோம். என்ன கிட்டத்தட்ட இந்த ஒரு எட்டு ஒரு வருஷ காலங்களாக உங்களை பற்றி நாங்கள் எந்த ஒரு கண்டென்ட்டு நாங்கள் எடுக்கிற இதை பற்றி நாங்கள் பேசுகிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்போ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் வந்து எங்களை தேவையில்லாமல் உணர்வுகளை தூண்டுறீங்க. ஆ அங்கே பதினஞ்சு வீடு இருக்கேன்னா நீங்கள் பேசாமல் வாழை கஞ்சாவையும் தண்ணியும் போட்டுட்டு வந்து அடித்து நொறுக்கிறது இதுவா? ஆ எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பரிசமத்த இளைஞர் வந்து சரியான முறையில் தான் இருந்திருப்பாங்க. அது வழிநடத்தக்கூடியவர் தான் சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த இளைஞர்களுக்கு என்ன தலையெழுத்தா போய் நம்ம வந்து இப்படி பண்ணணும்டா வைக்கணும்டான்னு அப்படிலாம் கிடையாது. நிறையா பகுதிகளில் இதே இரண்டு சமூகங்கள் இருக்குது, அண்ணன் தம்பியாக சகோதரமாக தான் பழகுறாங்க. ஆனால் கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை தன்னோட அரசியல் லாபத்திற்காண்டி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தவறான முறையில் வந்து பயன்படுத்துது. இதற்கு காவல்துறையும் துணை போகுது. இப்போ அடித்து மண்டை உடைச்சிருக்காங்க, ஏன்னா பரிசு பொருள்களை திருடிட்டு போயிட்டாங்க, சின்ன பிள்ளையோட மண்டையும் பொழந்துட்டாங்க. என்ன இது வரைக்கும் ஒருத்தனை கூட கம்ப்ளைண்ட் பண்ணல. காவல்துறை என்ன பண்ணுது?
ஆ கேட்டால் வந்து உங்கள் பகுதியில் ஒருத்தர் வந்து வண்டி வச்சு, எப்பா யார் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட ஆதாரம் இருந்துச்சியா? வீடியோ இருக்குதா அவங்க பகுதியில் உடைச்சோம்னு? இன்னைக்கு ஊரில் வந்து ஒரு கூட்டம் போகிறதா வந்து கேள்விப்பட்டோம், நடந்து முடிக்கட்டும், சரிங்களா? சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நடந்துடக்கூடாதுன்றதை நாங்கள் விரும்புகிறோம், சரிங்களா? எல்லாமே இணக்கமாக இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். இது வந்து காவல்துறை கூடிய விரைவில் நல்ல முடிவு எடுத்து சம்பந்தப்பட்ட நபர்கள், சரிங்களா, ஆறு பேராவது வந்து நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, அவங்களை ரிமாண்ட் பண்ணணும். பண்ணலை நாங்கள் ஸ்டேஷன் பெயில விடுறீங்க அப்படின்னீங்கன்னா நாங்கள் எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு அதே பகுதியில் நாங்கள் வந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக ஒரு கூட்டத்தை நாங்கள் நடத்துறதுக்கான வேலையை நாங்கள் முன்னெடுப்போம், சரிங்களா? அப்புறம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருமா வராதான்றதை காவல்துறை நீங்கள் தான் வந்து முடிவெடுக்கணும், நீங்கள் தான் பந்தோபஸ்து கொடுக்கணும், நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும், சரிங்களா? அதனால் வந்து இது போன்ற செயல்களை வந்து காவல்துறைக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதுன்னா, பாதிக்கப்பட்டவன் அடிபட்டவன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், இது வரைக்கும் உங்களால் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவனோட கண்டுபிடிக்க அவனை பிடிச்சி உள்ளே வைக்க முடியல. நீங்களாம் எதுக்கு அந்த பணி, எதற்காண்டி அந்த டியூட்டின்னு எங்களுக்கு தெரியவே இல்லையே. அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவெல்லாம் ஊருக்குள்ள தானே. அப்புறம் இன்றைக்கி வந்து அவனை அடிதடி பண்ணுறவனை வந்து நீங்கள் விட்டுறீங்க, நாளைக்கு என்ன பண்ணுவேன்? இன்றைக்கி மண்டையை திறந்தவன் நாளைக்கு வந்து கையை வெட்டுவேன், நாளைக்கு காலை வெட்டுவேன், அடுத்து கொலை பண்ணுவான். காவல்துறை என்ன பண்ண வேடிக்கை தான் பார்க்கும். அப்போ இப்படியே வந்து எங்கிட்டாவது வெட்டிக்கிட்டு குத்திட்டு இருக்குன்னு நீங்கள் உங்களுக்கு தேவை எங்கிட்டாவது ஒரு எஃப்ஐஆரை போட்டுவிட்டு கோர்ட்டில் பார்த்துக்கன்னு நீங்கள் போகணும். அதை தான் நீங்கள் விரும்புகிறீங்களா காவல்துறை? இது ரொம்ப வருத்தம் அளிக்குது. இது கூடிய விரைவில் காவல்துறை வந்து நல்ல முடிவெடுத்து, சரிங்களா, சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுருக்கேன். அந்த குழந்தை கொடுத்த எஃப்ஐஆரும் வந்து வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். சம்பந்தப்பட்ட நபர்களை கூடிய விரைவில் நீங்கள் வந்து கைது செஞ்சு சிறைப்படுத்தணும். அதுக்கப்புறம் அவங்க வெளியில் வந்துட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு அவங்க பார்த்துட்டு போகிறாங்க, தனிப்பட்ட விஷயம், சரிங்களா? சிறைப்படுத்த தவறும் பட்சத்திற்கு மிகப்பெரிய அளவில் சட்ட போராட்டம் தொடருன்றதை இந்த காணொலியில் நான் வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.